Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாள் காலை வேளையும் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய வழிநடத்தலினாலும் நீங்கள் எல்லாரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை சுகமாய் வைத்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். 1 யோவான்ல 2ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனம் யோவான் இவ்வாறு சொல்லுகிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இயேசுவானவர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்றார் அவர், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஒரு பிராமிஸை அவர் செய்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னார். பாருங்க, இயேசுவோட நெருங்கி இருந்த அருமையான யோவான் சுவிசேஷகர். அந்த யோவான் என்ன செய்றாரு? யோவான் ஒரு இந்த சீசனை பத்தி நம்ம பார்க்கும்போது அன்பான சீசன். இந்த சுவிசேஷத்தை எழுதினவர், இந்த நிரூபத்தை எழுதினவர், வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை எழுதினவர் எல்லாம் அந்த யோவான் தான். அவருக்கு ஒரு வெளிப்பாடு என்ன, அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னார். யாரு? ஒரு வாக்குத்தத்தத்தை இயேசு கொடுத்திருக்காரு. அதனால நாம் என்ன செய்யலாம்? அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பது அது வாக்கு. அப்போ மனுஷனுக்கு ஒரு எல்லாருக்கும் ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் நித்திய ஜீவனுக்குள் கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான். இப்ப இன்றைக்கு பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவை விசுவாசிங்க, இயேசுவை நம்புங்க, இயேசுவை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கன்னு எல்லாம் ஏன் சொல்லுகிறோம் பாருங்க. இன்னைக்கு மனுஷனை பத்தி, ஆண்டவரை பத்தி சொன்னாலே எல்லாருக்கும் கோவம் வந்துடும். மதத்தை மாத்துறாங்க, அதை மாத்துறாங்க, இதை மாத்துறாங்க. மதத்தை எல்லாம் மாத்துது. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்ன அந்த நித்திய ஜீவன் நீங்களும் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்னு தான் அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அப்போ நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு இயேசு அண்டை வர வேண்டும். அவர் கொடுப்பேன் என்று சொன்ன யார் வராங்களோ அவர் தான் கொடுப்பார். இயேசு அண்டை வராதவர்களுக்கு கொடுக்க முடியாது. அவர் வாக்குத்தத்தம் ஏற்கனவே பண்ணிட்டாரு. என்னிடத்தில் வரும், நான் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு ஒரு நித்திய வீட்டை ஆயத்தம் பண்ண போறேன்னு சொன்னார். பாருங்க, என்னை விசுவாசிக்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான்னு சொல்லி நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவருடைய வாக்குத்தத்தமே நித்திய ஜீவனை கொடுக்கும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நித்திய ஜீவன் என்றால் வாழ்க்கைக்கு பின்னால வரக்கூடிய ஜீவன், நித்திய ஜீவன்.
ஜீவன், நித்திய மரணம், நித்திய ஜீவன். மரணத்துக்கு பின்பு நடக்கிற ரெண்டு காரியம், ஒண்ணு நித்திய ஜீவன், இன்னொன்னு நித்திய மரணம். ரெண்டு நித்தியமானது. ஆனா ஆண்டவருக்கு நமக்கு பிராமிஸ் பண்ணது என்ன அப்படின்னா நித்திய ஜீவனை கொடுக்கும். இந்த நாட்கள் அருமையான எது இருந்தாலும் அது நித்தியத்துக்கு போகுமா? நித்திய ஜீவனுக்கு ஈடாகுமா? சோதரம். இந்த மனிதன் பெற்றிருக்கிற இந்த ஜீவ ஆத்மா அது நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரராக இருக்கும். அது நித்திய ஜீவனாய் இருக்கும், ஒரு நாளும் மரிக்காது. மரணம் என்பது யாருக்கு இல்லை என்றால் இந்த மனுஷனுக்கு மரணம் கிடையாது. சரீரத்தை விட்டு ஆத்மா வெளியே போகுமே ஒழிய அந்த சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா மரணம் அடையாது. அது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பி நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? நாடு நாடா, கோயில் கோயிலா, காடு காடா ஓடுகிற ஜனங்கள் இருக்கிறார்கள். பெற்றுக்கொள்ள வேண்டும். துறவரம் பூண்டு எல்லாத்தையும், உலகத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மனைவி, பிள்ளைகள், சொந்தம் பந்தம் எல்லாம் இல்லாம போகிறார். அப்படியே போயிட்டு இருக்காங்க ஜனங்கள். எங்க போறான்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா இதெல்லாம் எதுக்குன்னா நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக தான். ஆனா நித்திய ஜீவனை இயேசு கொடுக்கிறேன்றார். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் விசுவாச பிள்ளையா மாறாளோ அவர் நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவதில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த நாட்களில் உங்களுக்கு யார் எது வேணும், எங்க போனா நித்திய ஜீவன் கிடைக்கும், சாகாத வரம் வேணும்னு கேட்கிறாங்க. அதான் சாகாத வரம் தான் அந்த நித்திய ஜீவன். சாகவே கூடாது, சாகவே மாட்டான். என்னென்றைக்கும் அவரோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை, என்னென்றைக்கு அவரோடு சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கை இயேசு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நமக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நீங்க பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீர்களா? இந்த அருமையான காலை வேளையில் அருமையானவர்களே, இந்த உலக நித்திய ஜீவனை கொடுக்க முடியாத மற்ற காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அழிந்து போகிற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அழியாத நித்திய ஜீவன் வரைக்கும் இருக்கிற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆண்டவர் அதை கொடுப்பேன் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. சர்ச்சைக்கே தேட மாட்டாங்க, ஆண்டவரை தேடுறதுக்கு டைம் இல்லை. ஆனால் உலகத்தில் மற்ற எல்லாத்தையும் தேடுறதுக்கு நமக்கு டைம் இருக்கிறது. சோத்திரம். அருமையான பிள்ளைகளே, உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, வா என்று கூப்பிடுகிறார். என்னுடைய வார்த்தையை கேள் என்று கூறுகிறார். என் வார்த்தையின்படியே நட என்று சொல்லுகிறார். எனக்கு செவி கொடு என்று சொல்கிறார். உண்மையாய் கீழ்ப்படி என்று சொல்லுகிறார். இதெல்லாம் எதுக்குன்னா நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பதற்கு. நீங்க எல்லாம் பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கிறீங்களா? இந்த அருமையான காலையில அருமையானவர்களே, உலகத்திலே அப்படி யாரும் கொடுக்க முடியாது. நித்திய ஜீவனை கொடுக்கிறதுக்கு ஒரே ஒருவருக்கு தான் உரிமை இருக்குது. இந்த உலகத்தை படைத்தவர், இந்த சண்ட சராசரங்களை படைத்தவர், இந்த யூனிவர்ஸை படைத்தவருக்கு தான் இருக்கு. அவர் படைத்ததே இன்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இந்த உலகத்திலையும் கண்டுபிடிக்க முடியல, உலகத்துக்கு மேலேயும் கண்டுபிடிக்க முடியல, உலகத்துக்கு கீழேயும் கண்டுபிடிக்க முடியல. என்ன நடக்குன்னே நமக்கு இப்போ கண்டுபிடிச்சு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சாங்க, இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நித்திய ஜீவன் என்று ஒன்று இருக்கிறது, அதை இயேசுவின் மூலமா தான் கிடைக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோமா? எல்லாவற்றையும் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்றோம். இப்ப கண்டுபிடிச்சோம், அதை பிடிச்சிட்டேன், நான் அங்க இருக்கிறோம், நம்ம மேல போக போறோம், நம்ம மேல இனிமே சந்திரமண்டலத்துக்கு போக போறோம், செவ்வாய் கிரகத்தை தங்க போறோம், எல்லாம் இன்னைக்கு எல்லா பிளாட் எல்லாம் அங்கதான் வாங்கிட்டு இருக்கிறோம். சோத்திரம். பூமி எல்லாம் அழிய போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. சோத்திரம். எல்லாமே காணாமல் போகும் ஒரு நாள். ஆனா வானமும் பூமியும் ஒழிந்து போனால் வார்த்தையில் ஒழிவதில்லை. அந்த வார்த்தை சொல்றது, நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படி வாக்குத்தத்தம் பாருங்க. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. அதை அவர் நிறைவேற்ற இந்த நாட்களில் வந்திருக்கிறார். நீங்க பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கிறீங்களா? ஆண்டவரே எனக்கு நித்திய ஜீவனை கொடுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும்போது கேளுங்க, ஆண்டவரே எனக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆசை. அவர் நம்ம வந்து திரும்ப வந்து நம்மை கூட்டிக் கொண்டு போவார். நித்திய ஜீவனுள்ள இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் என்னென்றைக்கும் வாழும்படி வைக்கிற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே இந்த இடத்தை தாங்கன்னு கேளுங்க. கண்டிப்பா நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பார். அதுக்கு தான் அவர் தன்னை தானே ஒப்பு கொடுத்தார், தன் ஜீவனை கொடுத்தார், தன் நமக்காக அவர் மரணத்தை அவர் அனுபவித்தார். காரணம் என்ன தெரியுமா? நித்திய ஜீவனை கொடுக்கும்படி. பாவத்தில் நம்ம தூக்கி எடுத்து நித்திய ஜீவனை கொண்டு போய் நாட்களை ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் நித்திய ஜீவனை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிற ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அவர் ஆண்டவரே நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுப்பா. அந்த யோவானுக்கு வெளிப்படுத்தின அந்த வார்த்தைகளை இன்னைக்கு நினைத்து பார்க்கிறோம். ஆவியானவரே அற்புதங்கள் செய்யுங்க. இன்னைக்கு வசனத்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள சொந்தக்காராய் மாற்றுங்க. நித்திய நரகம் நித்திய அழிவு எங்களுக்கு வேண்டாம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக உம்மை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், உம்மிடத்தில் கேட்கிறோம். எவனும் பெற்றுக்கொள்ள சொன்ன வசனத்தை நம்பி ஒப்புக் கொடுக்கிறோம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றதுக்கு எல்லாருக்கும் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. பிரச்சனை மாறட்டும். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சகித்து ஒரு நாள் பரலோகத்திலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும். கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் இந்த உலகத்தில் அல்லப்பா. ஆண்டவரே நித்திய ஜீவனுக்காக நாங்கள் ஓடி ஆண்டவரை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். வசனத்தை நிறைவேற்றும் கிருபைக்குள் மறையும். இந்த வசனத்தை கேட்கிற யாவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள். இந்த உலகத்தில் எல்லாம் மறைந்து போகும், மாறி போகும். நித்திய ஜீவன் ஒன்றே நிலைத்து நிற்கும். அதனால் ஒப்புக் கொடுங்க, ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையில் நம் எல்லாரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.